இடி வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க, சிபிஐ ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா குய்யோ முறையான கத்த வேண்டியது. ஆக்ஷன் எடுக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆக்ஷன் எடுக்காம விட்டாங்கன்னா இவங்க ஆக்ஷனே எடுக்காம இருக்காங்க, என்ன பண்றாங்க இடி, என்ன பண்றாங்க சிபிஐ? பைனான்சியல் இதுல வந்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை குத்தகைக்கு எடுத்தது தொடர்பாக ஆம் ஆத்மி எம்எல்ஏ அமானுல்லா கான் அமலாக்க இயக்குநரகத்தால், அதாவது இடியால் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார். இவருக்கு அகேன்ஸ்டா ரெண்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. Delhi A C B anti corruption bureau வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறப்படும் வழக்கு. ஏஜென்சி முதல்ல கானே வரவழைத்து அமானுல்லா கான இந்த இடி அவங்க பதிமூணு மணி நேரம் விசாரணை பண்றாங்க. சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதுல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அமானுல்லா கான் தேடல் என்ற ஷாக்கில் என்னை கைது செய்ய இடி குழு வந்துள்ளது. வாசல்ல இருக்காங்க இல்லையா இடி, அவங்க சொல்றாங்க ஏன் அவரை கைது செய்ய இருக்கிறார்கள் என்று நினைத்தாங்க, நாங்க அவரை கைது செய்ய தான் வந்திருக்கோம் அப்படின்னு அவருக்கே தோணித்து, மூன்று அறைகள் கொண்ட இந்த வீட்டில் என்ன தேடுகிறீர்கள், என் அம்மாவுக்கு ஏதாவது நேர்ந்தால் நான் உங்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்வேன் அப்படின்னு இவங்க இடி அதிகாரிகளை பார்த்து பேசுறாங்க. ஆம் ஆத்மியின் ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங் அவர் என்ன சொல்றார், இடியின் கொடுமையை பாருங்கள், கைது செய்ய வந்தாங்க, ஆனா ஏன் கைது செய்ய வந்தாங்க அப்படின்னு இவங்க சொல்லல அப்படின்னு பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா கூறுறார். சோ இதுல வந்து முறைகேடுகள் நூறு கோடிக்கு முறைகேடுகள் நடந்திருக்கு, அதுக்காகத்தான் இந்த கைது நடவடிக்கை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க விஜய்?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
அமலாக்கத்துறை எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்ல, பாஜக அரசாங்கம் யாரு மேலேயும் ஒரு பெரிய நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ டெல்லியில் வைத்து ஆம் ஆத்மி எம்எல்ஏ அமானத்துல்லா கானை அவர்களை அமலாக்கத்துறை கைது செய்து இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன ஜி?
ஆமாங்க, நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே இடி வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க, சிபிஐ ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா குய்யோ முறையான கத்த வேண்டியது. ஆக்ஷன் எடுக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு. ஆக்ஷன் எடுக்காம விட்டாங்கன்னா இவங்க ஆக்ஷனே எடுக்காம இருக்காங்க, என்ன பண்றாங்க இடி, என்ன பண்றாங்க சிபிஐன்னு. இது வந்து ஒரு பெரிய இதுவா போயிடுத்துங்க. ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா பொலிட்டிக்கல் வெண்டட்டாங்கிறது. இவங்க ஆப்போசிஷன் பார்ட்டியில இருந்து பிரசண்டா இருக்க ரூலிங் பார்ட்டி மேல ஆக்ஷன் எடுக்கலைன்னா அதனால ஆக்ஷன் இப்போ எடுத்திருக்காங்க. இதுல வந்து அமானுல்லா கான் அப்படிங்கிறவர் டெல்லியில A A P party M L A, Okhla assembly constituency our represent பண்றார். இவர் மேல என்ன கேஸ் அப்படின்னா, வக்ஃப் வக்ஃப் வாரிய நியமனங்களில் முறைகேடுகள் மற்றும் ஃபைனான்சியல் இதுல வந்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை குத்தகைக்கு எடுத்தது தொடர்பாக ஆம் ஆத்மி எம்எல்ஏ அமானுல்லா கான் அமலாக்க இயக்குநரகத்தால், அதாவது இடியால் திங்கட்கிழமை அரெஸ்ட் பண்ற அரெஸ்ட் பண்ண கைது செய்யப்பட்டார்.
அமானுல்லா கான் வந்து தலைமையிலான டெல்லி வக்ஃப் வாரியத்தில் நடந்த நியமனங்களில் முறைகேடுகள், அதை தவிர பண மோசடி வழக்கு, இதுதான் இவர் மேல ஒரு கேஸ். இவருக்கு அகேன்ஸ்டா ரெண்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு எஃப்ஐஆர்ல ஒன்று வந்து இந்த வக்ஃப் வாரிய சம்பந்தப்பட்ட ரெக்ரூட்மெண்ட் நியமனங்கள், அதில் சிபிஐயால அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து Delhi A C B anti corruption bureau வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறப்படும் வழக்கு. ஏஜென்சி முதல்ல கானே வரவழைத்து அமானுல்லா கானை இந்த இடி அவங்க பதிமூணு மணி நேரம் விசாரணை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. காத்தால நீங்க ஏழு நாற்பத்தி மூணுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுல வந்து ஒரு சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதுல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அமானுல்லா கான், தேடல் என்ற ஷாக்கில் என்னை கைது செய்ய இடி குழு வந்துள்ளது. என் மாமியார் ஒரு புற்றுநோய் நோயாளி. நான்கு நாட்களுக்கு முன்புதான் அவங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. என் மாமியாரும் என் வீட்டில் இருக்கிறார்கள். இது பற்றி இடிக்கு நான் முன்னமே கூறியிருந்தேன். இரண்டு வருடங்களாக பொய் வழக்குகள் போட்டு, ஐயோ பாவம், இரண்டு என்ன இடிக்கு வேற வேலையே இல்லை பாருங்க. இரண்டு வருடங்களாக பொய் வழக்குகள் போட்டு என்னை துன்புறுத்துகிறார்கள். அவர்கள் எங்கள் கட்சியை, அதை ஏஏபிஐ இரண்டாக உடைக்க பார்க்கிறார்கள். ஓக்லா மக்கள் எனக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்கள் எல்லா வேலைகளையும் நாங்கள் முடித்துக் கொடுப்போம் என்று உறுதி அளிக்கிறேன். கவலைப்பட வேண்டாம், நாங்கள் இந்த இடி கைதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் என்று அவர் வீடியோவில் போட்டிருக்கார். இன்னொரு வீடியோ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வயதான பெண்மணி படுக்கையில படுத்து கிடக்காங்க. அவங்க கான் தனது வீட்டு வாசலில் ஒரு மனிதனிடம் இடி முன் ஆஜராக நான்கு வாரங்கள் டைம் கேட்டிருந்தேன், இப்பயா அவங்க வந்திருக்காங்க, என் மாமியார் அறுவை சிகிச்சை செய்து படுத்து கிடக்கிறார்கள் என்று அவர் கூறினார். வாசல்ல இருக்காங்க இல்லையா இடி, அவங்க சொல்றாங்க, ஏன் அவரை கைது செய்ய இருக்கிறார்கள் என்று நினைத்தாங்க. கானுக்கு அப்படி என்ன தோணித்து நாங்க அவரை கைது செய்ய தான் வந்திருக்கோம் அப்படின்னு அவருக்கே தோணித்து அப்படிங்கிறாங்க. உடனே அமானுல்லா கான் அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, வேற எதற்காக இங்க வந்திருக்கிறாய் அப்படின்னு. இதுக்கு இன்பிட்வீன் அமானுல்லா கான் மனைவி அவங்க என்ன பண்றாங்க, மூணே அறை தான், மூன்று அறைகள் கொண்ட இந்த வீட்டில் என்ன தேடுகிறீர்கள்? என் அம்மாவுக்கு ஏதாவது நேர்ந்தால் நான் உங்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்வேன் அப்படின்னு இவங்க இடி அதிகாரிகளை பார்த்து பேசுறாங்க. அமானுல்லா கான் ஒய்ஃப். இதெல்லாம் எவ்வளவு இடி பார்த்துருப்பாங்க சொல்லுங்க. இதுக்கெல்லாமா பயப்பட முடியும்?
இடிக்கு எஞ்சியிருக்கும் ஒரே வேலை இதுதான் அப்படின்னு சிசோடியா, மணிஷ் சிசோடியா. யார் இந்த மணிஷ் சிசோடியா? ஏஏபி பார்ட்டி இதுல டெபுட்டி சிஎம் இருந்தவர். டெல்லி அந்த லிக்கர் கேட் ஸ்கேம்ல அரெஸ்ட் ஆகி பதினேழு மாசம் திகார் ஜெயிலில் இருந்தவர். இப்போ உச்சநீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுத்து வெளியில வந்திருக்கார். அவர் என்ன சொல்றார்? இடிக்கு எஞ்சி இருக்கும் ஒரே வேலை இதுதான், அதாவது அமானுல்லா கானை அரெஸ்ட் பண்றதுதான். ஆம் ஆத்மியின் ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங் அவர் என்ன சொல்றார்? இடியின் கொடுமையை பாருங்கள். அமா அமானத்துல்லா கான் இடி விசாரணையில் சேர்ந்தார் மற்றும் அவரது மாமியார் புற்றுநோய் மற்றும் ஒரு அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதால் அவகாசம் கேட்டார். ஆனால் இடி அதிகாலையில் அவரது வீட்டை அடைந்தார். அமானுல்லா கான் வீட்டை அடைந்தார். அமானுல்லா கானுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை அப்படி நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஆதாரம் இருக்கிறதுனால தாங்க அவங்க வந்திருக்காங்க. ஆதாரம் இல்லாம அரெஸ்ட் பண்ணா சுப்ரீம் கோர்ட் விட்டுருவாங்களா? ஹைகோர்ட் விட்டுருவாங்களா? அமானுல்லா கானுக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு இந்த சஞ்சய் சிங் சொல்றாரு. அதாவது இவர் என்ன சொல்றார்? மோடியுடைய சர்வாதிகாரம் அண்ட் இடியின் குண்டார்த்தனம் இதுதான் இந்த கைதுக்கு காரணம் அப்படின்னு அமானுல்லா அந்த ஏஏபி பார்ட்டியுடைய ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங் சொல்றார். இதுக்கு டெல்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா அவர் என்ன சொல்றார்? ஆம் ஆத்மியில் குற்றவியல் கூறுகள் இருப்பதாக கூறினார். டெல்லி வக்ஃப் வாரியத்தில் நடந்த நிதி முறைகேடுகள் தொடர்பாக விசாரணைக்காக இடி தனது வீட்டிற்கு வந்தபோது அவர்கள் தன்னை கைது செய்ய வந்ததாக அவர்களே கூறினார். அவர்கள் ஏன் என்று மக்களிடம் சொல்லவில்லை. கைது செய்ய வந்தாங்க, ஆனா ஏன் கைது செய்ய வந்தாங்க அப்படின்னு இவங்க சொல்லல அப்படின்னு பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா கூறியிருக்கார். சோ இதுதான் சார் இந்த அமானுல்லா கான் இதுல. சோ இதுல வந்து முறைகேடுகள் நூறு கோடிக்கு முறைகேடுகள் நடந்திருக்கு. அதுக்காகத்தான் இந்த கைது நடவடிக்கை. கைது செஞ்சிருக்காங்க, உள்ள போங்க, உங்களுக்கு எந்த விதத்திலையும் எங்களுக்கு நாங்க தவறு செய்யவில்லை என்றால் தைரியமாக உள்ள போங்க, கோர்ட்டுக்கு போங்க. கோர்ட்டு எந்த விதத்திலையும் பிரச்சனை அடுத்த நாளே வெளில விட்டுருவாங்க. ஏன் பயப்படுறீங்க? தைரியமா போயிட்டு வாங்க. சட்டம் தன் கடமையை செய்யும். அவ்வளவுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம், நன்றி. நாரதர் டிவி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம்.